வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான காணொளி ஒன்று தான். இன்றைக்கு வந்து என்ன செய்ய போகிறோம் நாங்கள்?
இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு இனிப்பான பலகாரம் தான் செய்ய போகிறோம். என்னோட இனி வார காலம் வந்து பண்டிகை காலம், தீபாவளி வருது.
ம்
அதை முன்னிட்டு வந்து நாங்கள் பலகாரம் கொஞ்சம் செய்யலாமென்று இருக்கிறோம். அதில் வந்து முதல் வந்து ஆரம்பிக்க வந்து இனிப்பான பலகாரத்தை செய்ய தொடங்குவோம். லட்டு தான் செய்ய போகிறோம். ஈஸியாக செய்யக்கூடிய பலகாரம், அதை வந்து எல்லாராலுமே செய்யக்கூடியது, ஒரு இலகுவாக செய்யக்கூடிய பலகாரம் தான் இது. அதை லட்டை தான் அடிக்க போகிறோம். அதுக்கு வந்து நல்ல ஒரு கலர் லட்டு தான் இன்றைக்கு நாங்கள் அடிக்க போகிறோம்.
ம்
லட்டு வந்து அந்த கரண்டியில் அடிக்கிறது தான் லட்டு அடிக்கிறேன்னு சொல்கிறது, தட்டி எடுக்கிறது தான்.
ஓ,
நாங்கள் அந்த உருண்டையாக பிடிச்சு கொள்ளலாம், ஆனால் அந்த கரண்டியில் வந்து அடிக்க வந்து அழகாக இருக்கும். அதனால் வந்து நாங்கள் லட்டு செய்து காட்ட போகிறோம்.
அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம் என்ன?
ஓ, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் லட்டு செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்துருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரவை வந்து 1 கிலோ எடுத்துருக்கிறோம். இது வந்து நல்ல வடிவாக அரிச்சு எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 1 கிலோ ரவைக்கு வந்து அரை கிலோ அளவில் சீனி எடுத்துருக்கிறோம். இதிலும் பார்க்க உங்களுக்கு இனிப்பு கூடவா தேவைன்னா இன்னொரு 100 கிராம் அளவில் கூட போடலாம், ஆக கூட போட வேண்டாம். இதில் வந்து 10 கிராம் ஏலக்காய் எடுத்துருக்கிறோம். இதை வந்து வறுத்து பவுடர் ஆக்க வேணும். அதே சமயம் ரவையை நாங்கள் வறுத்து தான் எடுக்க வேணும். கச்சான் பருப்பு 100 கிராம் அளவில் எடுத்துருக்கிறோம். இது ஆக கூட போட்டால் இப்போ இந்த நாங்கள் லட்டு அடிக்க வந்து உடைக்கும் ஆக கிணக்கா போட்டிங்கன்னா. இதில் வந்து ப்ளம்ஸும் வந்து 100 கிராம் அளவில் எடுத்துருக்கிறோம். இது டின்பால் எடுத்திருக்கிறோம். இது டின்பால் வந்து நீங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி விட்டு கொள்ள வேணும். இது கிட்டத்தட்ட எத்தனை ml இது வந்து 390 கிராம் அடிச்சிருக்குது. இது நாங்கள் தேவைக்கேற்ற மாதிரி விட்டுக்கொள்வோம். இங்கே வந்து நெய்யும் எடுத்திருக்கிறோம். நெய்யும் வந்து நாங்கள் இந்த ப்ளம்ஸும் கச்சானும் வந்து பொரிச்செடுக்கிறதுக்காக எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ வந்து அடுப்பு மூடி கடகடன்னு வறுத்தெடுப்போம் நாங்களே.
ஓ
அடுப்பு எங்களுக்கு எரிய தொடங்கிட்டது. நாங்கள் முதலாவதாக வந்து ரவையை வறுத்தெடுப்போம். சட்டி கொஞ்சம் சூடாகட்டும். சட்டி சூடாகிட்டது. இப்போ நாங்கள் ரவையை போட்டு வறுத்தெடுப்போம். இப்போ வந்து ரவை வந்து ஆக எங்களுக்கு எரியக்கூடாது. ஆக அடுப்பு எரிஞ்சால் கரையை போடுன்றவ. இப்போ நான் மூட்டினது கொஞ்சம் வேகமாக தான் அடுப்பு எரிகிறேன்.
ம்
கொஞ்சம் எடுத்து விடுவோம் தானே, ரெண்டா டக்குன்னு கறியிடும். இது நார்மலாக நீங்கள் வந்து இப்போ உப்புமா செய்யக்க எல்லாம் வறுப்பீங்கள் தானே, அந்த பருவத்துக்கு வறுத்தெடுத்தா சரி. வறுபட்டு கொண்டு வேக இந்த இப்போ போடைக்க மணல் மாதிரி இருக்கும் எங்களுக்கு.
ம்
கொஞ்சம் பேருந்து வறுபட்டு கொண்டு வரைக்க நீங்கள் கையில் பிடிச்சி பார்த்தா நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரவை வந்து எங்களுக்கு அப்படியே வறுபட்டு கொண்டு வந்துட்டுது. ஒரு 3-4 நிமிஷம் எங்களுக்கு அப்படியே வறுபட்டால் காணும். இப்போ வந்து நாங்கள் ரவையை இறக்குவோம். இறக்கி போட்டு அப்படியே பெரிய ஒரு ஐதானம் பாத்திரத்துக்கு அப்படியே ஆற விடுவோம் கொஞ்சம் நேரம். இதுக்கு என்ன செய்யறோம்னா அந்த ஏலக்காய் கச்சான் எல்லாத்தையும் வறுத்தெடுப்போம். என்ன முதல்ல ஏலக்காயை போட்டு வறுத்தெடுப்போம்.
ஓ
ஏலக்காயும் பார்த்தீங்கன்னா அப்படியே தொடர்ச்சியாக வறுக்க வேணும். இல்லாட்டி ஒரு பக்கமே அப்படியே கருகி போடும். அதை விட வறுபட்டு கொண்டு வந்தால் வெடிக்கும் ஏலக்காய். அப்படியே இதையும் அப்படியே வறுத்து எடுப்பேன் நாங்களே. என்ன ஏலக்காய் வந்து வறுபட்டது காணும், அப்படியே நிறம் மாறிட்டு அதை விட வெடிக்குது.
ம்.
இப்படி உருளுக்கு போடுவோம் நாங்கள், இடித்து பவுடர் ஆக்கத்தானே வேணும். இது வந்து அப்படியே கச்சானையும் வறுத்தெடுப்போம். இதுவும் அதே மாதிரி ஒரு மெல்லிய நெருப்புலேயே வறுக்க வேணும். என்னடா கோது இல்லை தானே, தனியாக அப்படியே பருப்பு தானே. இதுகளையும் வந்து அப்படியே மெல்லிய நெருப்புலேயே வறுத்தெடுப்போம். எங்களுக்கு வந்து கச்சான் வறுபட்டது காணும். இப்படியே நாங்கள் சுலோக போடணும். ஏன்னாண்டா அப்படி அந்த தோல் வந்து கசக்கி தானே எடுக்கணும். இப்போ வந்து இப்படியே பரவி போட்டு விடுவோம், கொஞ்சம் ஆறட்டுக்கு. இப்போ வந்து ஏலக்காயும் நாங்கள் நல்லா பவுடராக இடித்து எடுத்துட்டோம். அதே சமயத்தில் கச்சானும் வந்து கோதெல்லாம் கசக்கி அந்த தூசு எல்லாத்தையும் தட்டி புடைச்செல்லாம் பருப்பாக எடுத்து வச்சிருக்கிறோம். இனி வந்து நாங்கள் லட்டு செய்ய தொடங்க வேண்டியதானே என்ன.
ம்.
இப்போ வந்து இந்த டின் பாலில் வந்து உடைச்செடுக்க போகிறோம். இப்போ இதை வந்து நீங்கள் பசுப்பால்லையும் செய்து கொள்ளலாம், அங்கே மாப்பால் இருக்குல்லோ அங்கே அதுலேயும் செய்து கொள்ளலாம். இந்த நாங்கள் வந்து டின் பால்லாம் செய்ய போகிறோம். இதில் வந்து நாங்கள் ஒரு 150 ml அளவில் விடுவோம். என்ன இது வந்து கிராமில் தான் இருக்குது. ஆனால் இந்த இது
ம்.
ரைட். இதுக்கு வந்து நாங்கள் சுடுதண்ணி வந்து இதால் 2 கப் அளவில் சுடுதண்ணி சேர்ப்போம். சுடுதண்ணியை சேர்த்து முதல் வந்து ஆற்றி விட வேணும். இப்போ பார்த்திங்கன்னா கலர் வந்து நாங்கள் சாப்பாட்டுக்கு சேர்க்கிற நிறம் வந்து கொஞ்சமாக சேர்க்க போகிறோம். இவ்வளோ தான் சேர்த்துருக்குறோம். ஒரு 2 துளி அளவுலாம் சேர்த்துருக்கு. இது விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இதை வந்து கலர் சேர்க்காமல செய்யலாமே என்ன.
ஓ.
அதே வந்து ஒரு நார்மலாக கலந்து விடுவோம் அப்படியே. இதை வந்து நான் பாலுக்கெலாம் கலந்துருக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் இந்த தாச்சியை வைப்போம் அடுப்பில். இப்போ வந்து சட்டிக்கு வந்து நெய் விட போகிறோம். இதில் வந்து கச்சானையும் அப்படியே பிளம்ஸையும் வந்து அப்படியே பொரிச்செடுக்க போகிறோம். இறுகி இருக்கு என்ன.
ம்.
நெய் வந்து அப்படியே சூடாயிட்டுது. நாங்கள் இப்போ வந்து பிளம்ஸை போடுவோம். இந்த நெய்யில் வந்து பொரிச்சா வந்து நல்ல வாசமாக இருக்கும். பிளம்ஸ் வந்து அப்படியே நல்லா பொரிஞ்சிட்டுது. அதோட கச்சானையும் போடுவோம். வறுத்த கச்சானண்டபடியாக தான் நான் ரெண்டாம் கடைசியாக போட்டேன்னா ஏன்னா டக்குன்னு அப்படியே பொரிஞ்சிடும் அது.
இப்போ பார்த்தீங்கன்னா அதோட வந்து சீனி இருக்குது தானே, சீனியை வந்து நாங்கள் ரவையோட கலப்போம். இதை வந்து கையால் அப்படியே கலந்து விடலாம். அடுப்பு வந்து தணல்லான்னு இருக்குது, ஆக எரியக்கூடாது அடுப்பு நீ. ரைட். இப்போ வந்து ரவையை நாங்கள் இதோட சேர்த்து கொள்ளுவோம். இப்போ வந்து நல்ல வடிவாக அப்படியே கலந்து விடுவோம். இதோட வந்து நாங்கள் இடித்து வச்சிருக்கிற ஏலக்காய் பவுடரையும் சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ நல்ல வடிவாக கலக்க வேணும். சட்டி காணாம வருமா?
ம் சரி.
இல்லை, நாங்கள் இப்போ பிரித்து தானே எடுக்க போகிறோம். இப்போ எல்லாம் அப்போ கலவையெல்லாம் உண்டா கலந்து போட்டு இதில் வந்து நான் பிரித்து தான் எடுக்க போகிறோம். கலர் இல்லை கலக்க போகிறோம். ரைட். சீனி வந்து ஆக அப்படியே உருகாமலுக்கு முதல் வந்து எடுத்துக்கொள்வோம் நாங்கள் கொஞ்சத்தை. இந்த பார்த்தீங்களா, கச்சான் வந்து 100 கிராமே போதிய அளவு இருக்குது.
ம்.
ரைட். இப்போ வந்து நாங்கள் சிவப்பு நிறம் தான் கலந்து நாங்கள் என்ன அதை வந்து முதல் பாலை விடுவோம்.
ஓ.
கலந்து வச்சிருக்கிற பாலை விட போகிறேன். கரண்டி எடுங்கோ அம்மா. அம்மா தான் சொல்லணும், கரண்டியும் அந்த தட்டும் தாங்கம்மா.
எவ்வளோ வேகமாக நிற்கிறோமோ அவ்வளோ வேகமாக ஒரு முன்னம் அடிக்கலாம்.
ஓ அடிக்கலாமோ. எங்களுக்கு வந்து நல்ல பருவமாக வந்துட்டு இப்போ நாங்கள் இறக்கி கடகடண்டு கரண்டியில் அடிக்க போகிறோம் அப்படியே லட்டை. இப்போ வந்து நாங்கள் சிவப்பு வந்து அரைவாசி அடிச்சிட்டோம். இப்போ வந்து அடித்து முடிப்போம். அங்கால அம்மாவும் வந்து அடிக்கிறா. ஏன்னாடா இருட்டு பட்டுட்டுதல்லோ. இப்படி இந்த ஒரு தட்டில் அப்படியே கலண்டு கலண்டு விழுகுது.
ம்.
இப்போ மிச்சத்தை அம்மா அங்கால அடிச்சு எடுத்துக்கொள்ளட்டும். இருட்டு பட்டுனபடியே நான் வெள்ளையை வந்து கலந்து எடுப்பேன். என்னடா கலவையெல்லாம் ரெடியாகி தானே இருக்குது. பால் விட்டு அப்படியே கிண்டி எடுத்தா சரி.
அதுதான்.
ஆனால் இப்போ தீபாவளி வருஷம்னா என்ன செய்வோம், இரவிலாம் கூடுதலாக பலகாரம் சுடுறது. ஏன்னா எங்களுக்கு இருட்டு பட்டுட்டுது இன்றைக்கு.
ம்.
இதை வந்து கொஞ்சமாக அப்படியே சூடாக்கி போட்டு நாங்கள் பாலை விட்டு அப்படியே கிண்டி எடுப்போம். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இப்போ பாலை விட்டு கிண்டி எடுப்போம்.
அளவளவாக விட வேணும். அதோட வந்து இப்போ நாங்கள் அடித்து கொண்டிருக்க வந்து இது கொஞ்சத்தால் அப்படியே இறுகி கொண்டு வரும். இப்போ இறுகி கொண்டு வந்தால் என்ன செய்ய வேணுமெண்டா, நாங்கள் திருப்பி அடுப்பில் வைக்க இப்படி இலாகும் எங்களுக்கு. இப்போ திருப்பி நாங்கள் இறக்கி இப்படி தணல் ஆக எரியிற அடுப்பில் வைக்கக்கூடாது. இப்போ இந்த தணலில் வச்சு போட்டு நாங்கள் எடுத்து அடிக்க சுகமாக இருக்கும். ஆக்கள் குறை வேண்டாம். இப்போ நாங்கள் நிறைய பேர் இருந்தால் கடை கடண்டு அடிச்சிடலாம். இந்த சூட்டோடையே அடிச்சிட்டா எங்களுக்கு அந்த பிரச்சனை வராது. ரைட், இதையும் வந்து அப்படியே இறக்கி அடிக்க தொடங்குவோம் நாங்கள். ரைட், இது வந்து பருவமாக வந்துச்சு. இப்போ வந்து நாங்கள் இந்த கரண்டிக்கு வந்து கொஞ்சமாக நெய்யில் அடிக்கி தேங்காய் எண்ணெய் பூசி போட்டு எடுத்து அடிக்க தொடங்குவோம். இப்போ பெரிய கரண்டின்னா கொஞ்சம் பெரிய லட்டாக வரும். இது கொஞ்சம் சின்ன கரண்டியாக போச்சு தானேம்மா. இதில் பெரிய கரண்டியும் இருக்குது. எப்படி வருதுன்னு பாருங்க லட்டு. ஆட்கள் கூட இருந்தால் கடை கடண்டு எடுத்து அடிக்க வேண்டியதான்.
ம்
இப்போ நிகழ்வுகள்லன்னு சொல்லி சொன்னால் நிறைய ஆட்கள் வருவினம் இல்லை பலர சூட்டுக்கு.
அதுதான்.
அப்போ எல்லாருமா இருந்து அடித்து கொள்வது. இப்போ தீபாவளி வருஷம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் இப்போ நாங்கள் எல்லாம் சொந்த பந்தங்கள் எல்லாம் கூடியும் இந்த பலகாரங்கள் செய்து கொள்வது. ஆனால் இப்போ பலகாரங்கள் வந்து செய்கிறது வந்து சரியாக வந்து குறைஞ்சிட்டு.
ம் உண்மையாக தான்.
இப்போ வந்து இப்போ பண்டிகை நாட்கள்லையோ என்னத்து கண்டாலும் வந்து பலகாரங்கள் வந்து செய்து கொள்வது குறைஞ்சிட்டுது.
இப்போ ரெடிமேட்.
ஆனால் இதெல்லாம் ஒரு இலகுவான பலகாரங்கள்.
உண்மையாக தான்.
ஓ
மற்றது இன்னொரு இந்த பண்டிகைனாலும் சரி, காமதி சாமத்தியோட கல்யாண உடல்னாலும் சரி, லட்டு இல்லாமல் இருக்காது அந்த பலகார வாய்க்குள்ள.
ம் ஓ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா லட்டுமே அடித்து எடுத்துட்டோம் நாங்களே. என்ன நல்லாவே கொஞ்சம் இருட்டு பட்டுட்டுது.
ம்
ஆனால் என்ன செய்வோம், சாப்பிடுவோமா?
ஒன்று ஒன்று சாப்பிட்டு பார்ப்போம்.
அப்போ அப்போ என்ன தீபாவளிக்காக வச்சிருக்கோம்
வேணா தீபாவளி வரையும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
இல்லை ஒன்று சாப்பிடுவோமே. நான் இப்போ சாப்பிட்டு பாருங்க.
ஓ, ஒரு நாள் 2 நாள் இருக்கும். நாளையாம் பின்னேரத்தோட முடிஞ்சிடும். அப்படி எப்படி வடிவாக இருக்குன்னு பாருங்க.
என்ன நேரம் இப்போ அப்படி சாப்பிட்டு பாருங்க. ஆனால் ரீட்டுது.
நான் ஏற்கனவே ஒன்று சாப்பிட்டேன் இல்லை,
இது இப்போ தொடர்ச்சியாக நாங்கள் சாப்பிடல, அது இனிப்பு தானே.
2 லட்டு கூட தான் சொல்லுவேன் நான்.
இப்போ ஒரு உரைப்பு பலகாரத்தோடு சேர்த்து ஒரு லட்டு வைக்கிறது என்ன தான் அளவு.
ம்
இது கொஞ்சம் சின்ன லட்டு. இது ஃபங்க்ஷனுக்கு நல்ல பொலிவாக இருக்குது இந்த கரண்டி. ஏன்னா
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது. அந்த ஏலக்காய் வாசம் எல்லாமே நல்லா இருக்குது.
ம்
நீங்களும் இப்படி அடிங்க. இது வந்து ஒரு ஈஸியான பலகாரம் உண்மையிலேயுமே.
தீபாவளிக்கு நீங்கள் கட்டாயம் செய்து பாருங்க. ஏன்னா
நாங்கள் அடுத்தடுத்த காணொலியில் வேறு பலகாரங்களும் செய்து காட்டுவோம். என்ன அப்போ இந்த காணொலி இதோட முடிச்சு கொள்வோம் நாங்கள்.
ஓ ஓ இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.